ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள ஒரு வேலைவாய்ப்பினை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவினை பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளோட Alpha Coaching Centre YouTube சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சந்தேகம் எதுவும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோவிற்குள் போகலாம். Tamil Nadu Veterinary and Animal Science University வெளியிட்ட ஒரு வேலைவாய்ப்பாக இது உள்ளது. இந்த வேலைவாய்ப்பானது அறிவிக்கப்பட்ட நாளானது இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது. இந்த காலி பணியிடங்களானது இரண்டு விதமான பணிக்காக அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் பதவி ஜூனியர் அசிஸ்டண்ட், அதாவது இளநிலை உதவியாளர் பணிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்பணிக்கு மொத்தம் ரெகுலர் எழு எழுபத்தி நான்கும் பேக்லாக் முறையில் ஒன்றும் மொத்தம் எழுபத்தி ஐந்து காலி பணியிடங்களானது உள்ளது. இரண்டாவதாக டைப்பிஸ்ட் பணியிடமானது உள்ளது. இது ரெகுலர் முறையில் எழுபத்தி எட்டு, பேக்லாக் முறையில் ஒன்பது, மொத்தமாக எண்பத்தி ஏழு காலி பணியிடமானது உள்ளது. மொத்தமாக இது நூற்றி அறுபத்தி இரண்டு காலி பணியிடங்களானது உள்ளது. இப்பணிக்கு விண்ணப்பிக்க வயது வரம்பானது அறிவிக்கப்பட்டுள்ளது. முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபது அன்றைய கணக்கின்படி விண்ணப்பதாரர் பதினெட்டு வயதினை பூர்த்தியடைந்தவராக இருக்க வேண்டும். அதிகபட்ச வயதாக ஓசி கம்யூனிட்டியை பொறுத்தவரை முப்பது வயது அறிவிக்கப்பட்டுள்ளது. B C, B C Muslim and M B C, D N C போன்ற கேட்டகரியை சார்ந்தவர்களுக்கு முப்பத்தி இரண்டு வயது நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டை பொறுத்தவரை அதிகபட்ச வயதானது முப்பத்தி ஐந்து என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஜூனியர் அசிஸ்டண்ட் இளநிலை உதவியாளர் பணிக்கு ஊதியமானது பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு வரை வழங்கப்படும் என அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இளநிலை உதவியாளர் பணிக்கு கல்வி தகுதியானது ஹையர் செகண்டரி என அறிவிக்கப்பட்டுள்ளது. அது அல்லது அதற்கு தகுதியான படிப்பு என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ப்ளஸ் டூ முடித்தவங்க இந்த இளநிலை உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். இரண்டாவது பணி டைப்பிஸ்ட் பணிக்கு கொடுத்துருக்குறாங்க. இதற்கான அடிப்படை ஊதியமானது பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு முதல் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்பணிக்கு கல்வி தகுதியானது எஸ்எஸ்எல்சி, அதாவது பத்தாம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். குறைந்தபட்ச தகுதி தான் பத்தாம் பத்தாம் வகுப்பு சொல்லியிருக்கிறாங்க. ப்ளஸ் டூ முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்களும் விண்ணப்பிக்கலாம். இப்பணிக்கு விண்ணப்பிக்க டைப்ரைட்டிங் ஆனது கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். இங்கிலீஷ், தமிழ் ஹையரானது தெரிந்திருக்க வேண்டும். அல்லது ஒரு ஹையர் ஒரு லோயர், ஆங்கிலத்தில் ஹையர் படிச்சிருந்தால் தமிழில் லோயர் இருக்கலாம், தமிழில் லோயராக இருந்தால் ஆங்கிலத்தில் ஹையராக இருக்க வேண்டும் என்று இதற்கு நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. இப்பணிக்கு தேர்ந்தெடுக்கும் முறை, இப்பணிக்கு ரைட்டன் எக்ஸாமினேஷன், அதாவது எழுத்து தேர்வு மூலமாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடியதாக உள்ளது. இது ஒரு நான் டீச்சிங் போஸ்டாக உள்ளது. இப்பணிக்கு விண்ணப்பிக்க எம்பிசி, டிசி, பிசி, பிசிஎம் மற்றும் ஓசி கேட்டகரியை சார்ந்தவர்களுக்கு விண்ணப்ப கட்டணமானது ஐநூறு என அறிவிக்கப்பட்டுள்ளது. எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்டை பொறுத்தவரை இவர்களுக்கு விண்ணப்ப கட்டணமானது இரநூத்தி ஐம்பது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்பணிக்கு விண்ணப்பிக்க கால அளவானது அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்பணிக்கு விண்ணப்பிக்க இறுதி நாளானது இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மாலை ஐந்து மணிக்குள் விண்ணப்பமானது சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்கும் முறை அப்ளிகேஷன், ஆன்லைன் அப்ளிகேஷன் முறை மூலமாக தான் என்ன பண்ணணும், விண்ணப்பிக்க முடியும். இதற்கு விண்ணப்பிக்க முடிய முறையானது கொடுத்துருக்குறாங்க. அதாவது T A N U V A S one dot U C and apply dot காம்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்டில் போய் நம்ம என்ன பண்ணலாம், டைரெக்டாக அப்ளை பண்ணலாம். இந்த வேலைவாய்ப்பு சார்ந்த தகவல்கள் அனைத்தும் W W dot T A N U V A S dot A C dot இன்னு சொல்லக்கூடிய வெப்சைட்டில் பதிவேற்றம் செய்யப்படக்கூடியதாகவும் உள்ளது. இப்பணிக்கு முழுக்க முழுக்க எழுத்து தேர்வு மூலமாக மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படக்கூடியதாக உள்ளது.
எழுத்து தேர்வில் வெற்றி பெற்றவர்களில் ஒன்று is to three என்ற அடிப்படையில் அவர்கள் கவுன்சிலிங் கலந்தாய்விற்கு அழைக்கப்படுவார்கள். கலந்தாய்வு முடிந்த பின்னரே இறுதி ரிசல்ட்டானது அறிவிக்கப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சார்ந்த உங்களுக்கு எதுவும் சந்தேகம் எதுவும் இருந்தாச்சுன்னா W W dot T A N U V A S dot A C dot இன்னு சொல்லக்கூடிய ஒரு வெப்சைட்டில் போய் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் சந்தேகம் எதுவும் இருந்தால் நம்மளோட யூடியூப் சேனலில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மற்றொரு வீடியோவுடன் மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you friends. See the next video. Thank you.